நண்பர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு ஒரு முக்கியமான செய்தி வெளியிட்டிருக்கு. என்ன செய்தி வெளியாகிருக்கு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதோடு நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. என்ன செய்தி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, இது ஒரு வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட செய்தி. நிச்சயம் பயனுள்ள தகவல், நல்ல ஒரு முயற்சி, தமிழக அரசுக்கு பாராட்டுகள். யாராவது ஒருத்தருக்கு இந்த வேலை கிடைத்து பயன்பெற்றால் கூட அது அவர்களுக்கு பெரிய பயனாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ பதிவு ஒரு முன்கூட்டியே ஒரு விழிப்புணர்வு வீடியோ பதிவு, சரிங்களா? தெரிஞ்சுக்குங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத படிக்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைகளின்படி தமிழ்நாட்டில் உள்ள வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களின் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் டிசம்பர் மாதம் டிசம்பர் மாதம் முதல் தொடர்ச்சியாக மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையங்களால் பெரிய அளவிலான மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெறவுள்ள மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்களில் பல துறைகளைச் சேர்ந்த வேலையளிக்கும் நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளனர். மேலும் இம்முகாம்களில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பல்வேறு திறன் பயிற்சி வழங்கும் நிறுவனங்களும் பங்கு பெற உள்ளனர். இவ்வேலைவாய்ப்பு முகாம்களில் அயல்நாட்டு வேலைக்கு விண்ணப்பிக்கவும் திறன் பயிற்சிக்கு பதிவு செய்து கொள்ளவும் வழிவகை செய்யப்படும். எனவே வேலைவாய்ப்பு முகாம்களில் பங்கேற்க அனைத்து வேலையளிப்போர் மற்றும் வேலை நாடுனர்கள் முன்கூட்டியே தொடர்புடைய மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையங்களில் முன்பதிவு செய்து கொள்ளலாம். தமிழ்நாட்டைச் சார்ந்த வேலை தேடும் இளைஞர்கள் பெருவாரியாக இம்முகாம்களில் பங்கேற்று பயன்பெறுமாறு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் இயக்குனர் திரு கோ வீரராகவராவ் இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் கேட்டுக்கொண்டார். நண்பர்களை, ஒவ்வொரு மாவட்டத்திலும் தனியார் துறையுடன் இணைந்து அரசு வேலைவாய்ப்பு முகாம் நடத்துகின்றது. இந்த ஒரு தகவல் தான். இனி மாவட்டந்தோறும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடத்துகிறதா செய்தி வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு பயனுள்ள தகவல். நல்லதே நடக்கும். நன்றி.